உங்களுக்கு தெரியாமலேயே ஒரு மாதிரி பதற்றமும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து போகும். உங்களோட தன்னம்பிக்கை கொஞ்சம் குறையும். சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்ககிட்ட ரொம்ப உரிமையா நடந்துக்குவாங்க. வரவேண்டிய காசுக்காக ரொம்ப போராட வேண்டியிருக்கும். பிசினஸ்ல புதுசா இன்வெஸ்ட் பண்ணலாம். வேலையில சில சூட்சுமங்களை கத்துக்குவீங்க. இன்னைக்கு ஏதாச்சும் தடைங்க வரலாம். ரிஷபம், மறைமுகமா உங்கள பத்தி விமர்சனம் வந்துகிட்டே இருக்கும். பக்கத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போங்க. வீட்டுக்கு கெஸ்ட் நிறைய வருவாங்க. பிசினஸ்ல உங்க சீக்ரெட்ஸ் எதையும் சொல்லாதீங்க. வேலையில இருக்கிறவங்க ஃபைல்ஸ்லாம் பத்திரமா வச்சுக்குங்க. நீங்க பேசுறது தப்பா எடுத்துக்க சான்ஸ் இருக்கு. மொத்தத்துல இன்னைக்கு பொறுமையா இருக்க வேண்டிய நாள். மிதுனம், கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் உதவி பண்ணுவாங்க. நீங்க எதிர்பார்த்த வேலை நல்லபடியா முடியும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரி செலவெல்லாம் வரும். பிசினஸ்ல திடீர்னு லாபம் வரும். வேலையில உங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா தடையையும் தாண்டி ஜெயிச்சு காட்டுவீங்க. கடகம், இன்னைக்கு புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. எப்பவும் போல உங்க வேலையில மட்டும் கவனமா இருங்க. சாயந்தரம் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் மூலமா சந்தோஷமான நியூஸ் வரும். சில பேருக்கு திடீர்னு செலவு வரும். உங்க ஸ்பௌஸ் வீட்டு சொந்தக்காரங்க உதவி கேட்டு வருவாங்க. பிசினஸ்ல வியாபாரமும் லாபமும் சுமாராதான் இருக்கும். சிம்மம், எதிர்பார்த்த ஹெல்ப் கிடைக்கும். புள்ளைங்க மூலமா சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி உங்களுக்கு மரியாதை கூடும். கவர்மெண்ட்ல இருந்து நல்லது நடக்கும். பிசினஸ்ல புதுசா அதிரடியா பிளான் பண்ணுவீங்க. வேலையில உங்க உயர் அதிகாரிங்க ஆச்சரியப்படுற மாதிரி நடந்துக்குவீங்க. நீங்க நினைச்சது நடக்கும். கன்னி, பொண்டாட்டம் கன்னி, கணவன் பொண்டாட்டிக்குள்ள அன்பு அதிகமா இருக்கும். கடன் வாங்கியிருந்த காசை திருப்பி கொடுப்பீங்க. சாமி மேல அதிகமா ஈடுபாடு வரும். சொந்தக்காரங்க உங்கள மதிப்பாயிங்க. பிசினஸ்ல சில சீக்ரெட்ஸ் புரிஞ்சுப்பீங்க. வேலையில எல்லா வேலையையும் சீக்கிரமா முடிச்சுடுவீங்க. சந்தோஷமான நாள் இது. துலாம், தைரியமா சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. கூட பிறந்தவங்க சப்போர்ட்டா இருப்பாங்க. உங்க பொண்டாட்டி வீட்டு சொந்தக்காரங்க கிட்ட இருந்து மனசுக்கு இனிமையான செய்தி வரும். பிசினஸ்ல டபுள் மடங்கு லாபம் கிடைக்கும். வேலையில உங்க டேலண்ட காமிக்க நிறைய சான்ஸ் வரும். தைரியம் அதிகமாகும். விருச்சிகம், உங்க வேலைய மத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்குவீங்க. தைரியமா முக்கியமான முடிவு எடுப்பீங்க. முக்கியமான விஷயத்துல முன்னாடி நின்னு எல்லாத்தையும் செய்வீங்க. பிசினஸ்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள தேடுவீங்க. வேலையில சில நுணுக்கமான விஷயத்த கத்துக்குவீங்க. தைரியமா எல்லாத்தையும் செய்வீங்க. தனுசு, குடும்பத்துல ஒற்றுமையா இருப்பீங்க. மத்தவங்க மனச புரிஞ்சுக்கிட்டு பேசும் பக்குவம் வரும். காணாம போன முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கும். டிராவல் பண்ணி புது எனர்ஜியோட இருப்பீங்க. புது பிசினஸ் ஆரம்பிப்பீங்க. வேலையில உங்க கூட வேலை செய்யறவங்க உங்கள பாராட்டுவாங்க. நல்லது நடக்கும் நாள். மகரம், கணவன் பொண்டாட்டிக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரும். அம்மா உடம்பு கொஞ்சம் சரியாகும். புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. பிசினஸ்ல லாபம் வரும். வேலையில உங்க மேலதிகாரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. எதுலயும் நிதானம் ரொம்ப முக்கியம்.
கும்பம், உங்க மனசுல புது யோசனலாம் தோணும். உங்க புள்ளைங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நடந்துக்குவாங்க. வேற மதத்துல இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பிசினஸ்ல பழைய பாக்கிலாம் வசூலாகும். வேலையில உங்க நிர்வாகத் திறமை வெளிய தெரியும். நீங்க நினைச்சது நடக்கும். மீனம், குடும்பத்துல இருந்த கஷ்டமெல்லாம் போய் சந்தோஷம் அதிகமாகும். வரவே வராதுன்னு நினைச்ச காசு உங்க கைக்கு வரும். நல்ல விஷயங்கள்ல கலந்துக்குவீங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில உங்க மதிப்பு கூடும். பிசினஸ்ல லாபம் அதிகரிக்கும். வேலையில புது சான்ஸ் தேடி வரும். சந்தோஷமா இருப்பீங்க.